ஆன்மீக சிந்தனையுடைய அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவுல புதிதாக பிறந்திருக்கக்கூடிய தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்துல என்ன மாதிரியான கிரக அமைப்புகள்லாம் இருக்கு, இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் Simmam ராசி நேயர்கள் வந்து சந்திக்க இருக்காங்க அப்படின்றத பத்தி தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாக ஒவ்வொரு கடவுள்களுக்குமே சிறப்பான மாதம், திதி, கிழமை போன்றவை எல்லாம் இருக்கும். அப்படித்தாங்க முருகன் மற்றும் ஐயப்பனுக்கு சிறந்த மாதமாக பார்க்கப்படக்கூடியது கார்த்திகை மாதம். அதாவது கார்த்திகை மாதத்தையும் ஐயப்பனையும் பிரித்தே வைக்க மாட்டாங்க. கார்த்திகை என்றாலே மாலை அணிந்து நேர்த்தியாக விரதமிருந்து ஐயப்பனை தரிசனம் செய்வதுதான் மக்களுடைய அன்றாட வந்து பழக்கம். இந்த கார்த்திகையில ஐயப்பனை நம்ம எப்படி வழிபாடுகள் செய்கிறோமோ அதே போல முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடுகள் செய்வதால சிறப்பான பலன்கள் எல்லாம் பெற முடியுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய வழிபாடும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முப்பது நாட்களுமே விரத நாட்கள்னு சொல்லுவாங்க. இந்த முப்பது நாட்களும் விரதம் இருந்து சிவபெருமான்கிட்ட நீங்கள் வேண்டிய வரத்தை வந்து வாங்கலாங்க. அதுக்காக தான் இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே சிவபெருமானுக்கு உரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன வேண்டுதல்களை நீங்கள் என்ன கோரிக்கைக்காக வைக்கிறீங்களோ அதை அப்படியே வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. மேலும் இந்த கார்த்திகை மாதத்தில் உமா மகேஸ்வர விரதம் அப்படின்னு ஒரு விரதம் இருக்குது. இந்த விரதத்தை இருந்தீங்கன்னா பிரிந்திருக்கக்கூடிய தம்பதியர்கள் கூட ஒன்று சேர்ந்துருவீங்க. அதே போல் எப்போதும் போல தம்பதிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமையானது இன்னும் பலப்படுங்க. பிரிவு அப்படிங்கிறதே இருக்காது. ஸோ எப்படி சிவனும் பார்வதியும் இணைந்து இருக்கிறாங்களோ அதே போல் நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில் எப்போதும் ஒற்றுமையோடு இணைப்பிரியா தம்பதியர்களாக வாழ்வதற்கு உதவியாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் இது போன்ற பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களாம் இந்த கார்த்திகை மாதத்தில் விரதமிருந்து உங்களுக்கான வரங்களை வந்து பெற்றுக்கோங்க. பொதுவாக தமிழ் மாதங்கள் அப்படிங்கிறது நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சி வைத்து தான் கணக்கீடு செய்கிறாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே துலாம் ராசியில் பயணித்து வந்த சூரிய பகவான் தற்போது விருச்சக ராசிக்கு வந்து பயிற்சியாகிறாருங்க. விருச்சக ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தை தான் தமிழ் மாதமான கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா முப்பது நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை வந்து மாற்றக்கூடிய அற்புதமான மாத கிரகம். இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில் தான் தமிழ் மாதத்தை வந்து நம்ம வந்து தீர்மானிக்கிறோம். ஸோ அப்படி அற்புதமாக பிறந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. இந்த நாளில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் Simmam ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையெல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பு போய் பார்த்துட்டு வாங்க.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
வாழ்க்கையில் நிகழக்கூடிய அற்புதமான மாற்றங்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் தாங்க. இந்த கிரக அமைப்புகள் அனைத்தும் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுதும் பெயர்ச்சி ஆகும் பொழுதும் பலன்களானது நமக்கு மாறுபாடு அடையுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே தனித்துவத்தோடு வந்து இருக்கக்கூடியதுங்க. ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய நிலையில நமக்கு கிரக பெயர்ச்சிகளானது ஏற்படுது.
மேலும் பார்த்தீங்கன்னா மாத கிரகங்கள், வருட கிரகங்கள், சுமார் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நிறைய வகைகளில் கிரகங்கள் காணப்படுது. இதில் மிக மெதுவாக நகரக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா வேத ஜோதிடத்தின் படி பார்க்கையில் சனி பகவான் தாங்க. இவர் மட்டும்தான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாக சுமார் ரெண்டரை வருஷம் வந்து எடுத்துக்கிறாரு. ரொம்ப அதிக நாட்கள் எடுத்துக்கிட்டு மெதுவாக நகரக்கூடியவர் அப்படின்னு இவர் நம்ம சொல்கிறோம். அதனால தான் சனி பகவானுடைய தாக்கம் மட்டும் ஒவ்வொரு ராசிக்குமே அதிக அளவில் வந்து ஏற்படுது. அடுத்தபடியாக குரு பகவான், ராகு, கேது போன்றவை எல்லாமே சுமார் கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை வருஷ காலங்களில் வந்து மாறக்கூடியவங்க. மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய வகையில் புதன், சுக்கிரன், சூரியன் போன்ற கிரகங்கள் எல்லாமே வந்து அமைஞ்சிருக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா சந்திரன் இருபத்தி ஒரு நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை வந்து மாற்றக்கூடியவர். ஸோ இது போல் ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி அப்படின்றது இருக்குது. அந்த வகையில் விருச்சக ராசியில் கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படின்னா விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் நட்சத்திரத்தில் தாங்க சூரியன் வந்து இப்போ வந்து நுழைஞ்சிருக்காரு. அதே போல் லக்னத்தில் சூரியனும் புதனும் இணைந்து இருக்கிறாங்க. ஸோ சூரியன் மற்றும் புதன் இணையும் பொழுது அந்த இடத்துல புத ஆதித்ய யோகம் அப்படின்ற ஒரு யோகமே வந்து ஏற்பட இருக்கு. ஸோ ராசிக்கு ஏழாவது இடத்துல ரிஷபத்தில் குரு பகவானும், ரிஷப ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவின் வீடான தனுசு ராசியிலும் வந்து பரிவர்த்தனை செய்திருக்காங்க. மேலும் கும்பத்தில் ஆட்சி அதிபதியாக சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கிறாங்க. இதுதான் இந்த கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். இதன் அடிப்படையில தாங்க சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் ஏற்படக்கூடிய பலன்களானது அமைஞ்சிருக்கு. என்ன மாதிரியான பலன்களுக்கெல்லாம் இவங்க காத்துட்ருக்காங்க அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் ஐயப்பனை ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்ற இந்த மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நம்மளால் ஆலயங்களுக்கு போக முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க. கடவுள்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மனம் தூய்மையாகவும் நம்மளுடைய பக்தி வந்து நேர்மறையாகவும் இருந்தது அப்படின்னாலே போதும், கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ எங்கே இருந்தாலும் சரி மனதார வழிபாடுகள் செய்யுங்க, அதற்குரிய பலன்களை வந்து நிச்சயம் அடைய முடியும். சிம்ம ராசிங்க, அரசரை போல கோலோச்சக்கூடிய திறமை படைத்த ஒரே ராசிக்காரங்க சிம்மராசி என்பர்கள் தான். ஸோ இவங்களுக்கு எப்போதுமே தலைமை பண்பு அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். திறமை, தன்னம்பிக்கை போன்றவை எல்லாமே அதிகமாக இருக்குங்க. சொல்லப்போனால் நேர்மையாக வந்து இருக்கக்கூடியவர்களும் இவர்கள் தான். இவங்களுக்கு அடிக்கடி கோபம் மட்டும்தான் ஏற்படும். இந்த கோபத்தை கட்டுப்படுத்த தெரிஞ்சவங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிகள் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட நேயர்களாகிய உங்களுக்கு விருச்சக ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்துல ரொம்ப அட்டகாசமான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. ஸோ இது வரைக்குமே உங்களுக்கு பண வரவு அப்படின்றதுல நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு பண வரவு கண்டிப்பாக வந்து இருக்கு. சொல்லப்போனால் இருந்துக்கிட்டே இருக்குங்க. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தையும் நீங்கள் நிச்சயம் வந்து பெறுவீங்க.
ஒரு சில அன்பர்களுக்கு பொன், பொருள், ஆடை, ஆபரணங்களுடைய சேர்க்கையானது ஏற்படுறதுக்கும் நிறைய சான்ஸ்லாம் இருக்குது. உங்களுடைய செலவுகளை மட்டும் நீங்கள் குறைச்சிக்கோங்க, இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் புதுசாக வாகனம் வாங்கக்கூடிய யோகா அமைப்புகள் கூட ஒரு சில அன்பர்களுக்கு வந்து ஏற்பட இருக்குங்க. தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே கவலையே படாதீங்க. உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் வந்து கிடைக்க போகுது. ஸோ என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இது வரைக்கும் டல்லாக இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய நாட்களில் உங்களை தேடி ஆட்கள் வருவாங்க. உங்களுடைய பொருட்களுடைய தரம் மட்டும் சரியாக இருந்தால் போதுங்க, நிச்சயமாக நீங்கள் வந்து முன்னுக்கு வர முடியும். எப்போதுமே உழைப்பு சரியாக இருக்கணும், நம்ம கொடுக்கக்கூடிய பொருளினுடைய தரம் சரியாக இருக்கணும், விலை எல்லாருக்கும் ஏற்ற வகையில் இருக்கணும். இது மூணும் நம்ம பிஸ்னஸில் கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னாவே போதும், எல்லாருமே நம்மளை தேடி வருவாங்க. ஸோ இந்த ஒரு ட்ரிக்கு மட்டும் தொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப நல்ல மாற்றம் கிடைக்கும். குறிப்பாக கணவன் மற்றும் மனைவி, கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம் ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா இதில் பாதிப்புகளோ கருத்து வேறுபாடுகளோ ஏற்படும் பொழுதுதான் குடும்பத்தில் அமைதியின்மை, பிரச்சனைகள் போன்றவையெல்லாம் ஏற்பட்டுடுது. ஆனால் சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை, அந்யோன்யம் எல்லாமே வந்து அதிகமாக இருக்குங்க. ஸோ இதனால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியானது காணப்படும். சமூகத்தில் நீங்கள் இழந்த மதிப்பு, மரியாதை போன்றவை எல்லாத்தையுமே இப்போ வந்து திரும்ப பெற முடியும். மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை எல்லாம் கிடைக்கும். உங்களுடைய உழைப்புக்கான அங்கீகாரத்தை வந்து பெறக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் காணப்படுது. அதே நேரம் சக ஊழியர்களுடைய ஆதரவும் இப்போ உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் ஆசிரியர்களுடைய பாராட்டு கிடைக்க போகுதுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் நல்லபடியாக படிக்க போகிறீங்க. ஒரு சில நேரங்களில் ஒரு சில விஷயங்களில் கண்டிப்பாக கவனமாக தான் இருக்கணும். இல்லை மாதிரி இந்த காலகட்டங்களில் சிம்மராசி என்பர்களே உங்களுக்கு வீண் பழி பாவங்கள் எல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மேலும் இந்த நாட்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க சிம்மராசி என்பர்களாகிய நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானுக்காக வில்வம் சாற்றி நீங்கள் வழிபாடு செய்துட்டு வாங்க. அதே போல் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வதும் சிறப்பானது. ஏன்னா சிம்மராசி என்பர்களுக்கு இப்போ கண்டக சனியானது நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து சனிக்கிழமைகளில் சனி பகவானையும் வழிபாடு செய்துட்டு வாங்க, அவருடைய தாக்கமானது குறையும். இந்த தமிழ் மாதமான கார்த்திகையில விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரத்தை தான் சூரியன் வந்து நுழைஞ்சிருக்காரு. ஸோ அதனால விசாக நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் அட்டகாசமான ஒரு பலன்களானது கிடைக்க போகுது. மேலும் மகரம் மற்றும் கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கும் இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பணியிடத்துல நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்பட இருக்கு. உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே வந்து நிறைவேறத்துக்கும் நிறைய சான்ஸ் இருக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா தனுசு மற்றும் மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கும் இந்த கார்த்திகை மாதம் அற்புதமான அதிர்ஷ்டத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்குமே அற்புதமான பலன்கள் தாங்க கார்த்திகை மாதத்தில் வந்து கிடைக்க இருக்கு. ஸோ இந்த நட்சத்திரத்தை உடையவர்கள் எல்லாம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய நட்சத்திரம் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.
குறிப்பாக சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு சிறப்பான பலன்களை எல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் அடைய போகிறீங்க, எதிர்நோக்கி இதுக்காக காத்துட்ருக்கீங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வகையில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினந்தோறுமே அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலை மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் அனைத்தும் ரொம்பவே எளிமையான பரிகாரங்கள், எல்லாராலையும் செய்ய முடியக்கூடிய ஒரு பரிகாரங்கள் தாங்க. மிஸ் பண்ணாமல் இந்த பரிகாரத்தையும் இந்த நேரத்தில் நீங்கள் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.